அவரவர் செய்த நன்மைகள் தீமைகள் அவரவரைச் சேருமே அன்றி வேறிடத்தில் போகாது என்பதை உண்மையாக நம்ப வேண்டும். 1872இல் பார்வதிபுரம் எனும் வடலூரில் ஓர் அற்புதமான எண்கோண வடிவில் ஞானசபையை மேல் கவிந்த செப்புத்தகட்டினால் கூடாரம் போன்ற கூரையுடன் அன்பர்களின் முயற்சியால் அமைத்தார். இங்கிருந்து பார்த்தால் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் 4 கோபுரங்களையும் தெரியும் என்பதற்காகவே இவ்விடம் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது ஒரு சாதாரண கோயில் அல்ல. அதன் வழிபாட்டு முறைகள் வழக்கமான வழிபாட்டு முறைக்கு அப்பாற்பட்டது. காந்திஜி சொன்னார், எனது வாழ்க்கையே எனது செய்தி. அதைப்போல பெரிய மனிதர்கள் எல்லோரும் எதை செய்யச் சொன்னார்களோ அதையே அவர்களும் செய்து காண்பித்தார்கள். ஆனால் நமது வள்ளல் பெருமான் தனக்கு கிடைத்தது மற்றும் தனக்கு கிடைக்காதது எல்லாம் மற்ற எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக 3 வேளையும் உணவு தரும் திட்டத்தை 1867இலே துவக்கினார். வடலூர் சத்திய தர்மசாலையில் 3 வேளையும் தினசரி சாதுக்கள், பக்தர்கள் மற்றும் ஏழை எளியோர்களுக்கு பசியாற்றுவித்தல் நடைபெறுகிறது. பசித்தோர்க்கு உணவளிக்க வள்ளல் பெருமானார் ஒரு நீண்ட கால மற்றும் எக்காலத்திலும் நின்றுவிடாத ஒரு திட்டத்தை அமல்படுத்த விரும்பி அதை பார்வதிபுரம் எனும் வடலூரில் சத்திய ஞான சபைக்கு அருகாமையில் ஒரு இடத்தை தேர்வு செய்து பசி போக்க உணவு திட்டத்தினை அறிவித்தார். அட்சய ஆண்டு தை மாதம் 22ஆம் தேதி, அதாவது 2/2/1867இல் வடலூர் பார்வதிபுரம் கிராமவாசிகள் 40 பேர் 80 காணி நிலத்தை வள்ளற் பெருமானார் விருப்பப்படி தானமாக எழுதி கொடுத்தனர். பிரபவ வருஷம் வைகாசி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை, அதாவது 23/5/1867இல் அழிபசி தீர்த்தலாகிய ஜீவகாருண்ய பேரறத்தை நடத்துவதற்காக வடலூரில் சத்திய தர்மசாலையை வள்ளல் பெருமானார் நிறுவினார்கள். வள்ளற் பெருமானார் சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற ஒரு நெறியை ஏற்படுத்தி கடவுள் ஒருவரே என்பதும் அவரை உண்மை அன்பால் ஜோதி வடிவில் வழிபட வேண்டும் என்றும் கூறினார்கள். புலால் உண்ணக்கூடாது என்பதும், சாதி சமய முதலிய எவ்வகை வேறுபாடும் கூடாது என்பதும், எவ்வுயிரையும் தம் உயிர்போல் எண்ணும் ஒருமைப்பாட்டு உரிமையை கைக்கொள்ள வேண்டும் என்பதும், ஏழைகளின் பசி தவிர்த்தலாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்றும் கூறினார்கள். இறந்தவரை புதைக்க வேண்டும், எரிக்கக்கூடாது என்பதும், கருமாதி திதி முதலிய சடங்குகள் செய்ய வேண்டாம் என்பதும் பெருமானாரின் சமரச சன்மார்க்க கொள்கைகளாகும்.
ஆரம்ப காலந்தொட்டு தர்மசாலையில் சாதி, மதம், இனம், மொழி, தேசம், நிறம் இன்ன பிற பேதமின்றி அனைவருக்கும் சமமாக தினசரி 3 வேளையும் பெருமானார் அருள்மறி பரவ அன்னதானம் வழங்கப்படுகின்றது. தர்மசாலைக்கு தொடக்கத்தில் சமரச வேத தர்மசாலை என பெயரிடப்பெற்றது. பின்னாளில் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை என பெயர் மாற்றப்பெற்றது. 1867 முதல் 1870 வரை 4 ஆண்டு காலம் தர்மசாலையில் வள்ளற்பெருமானார் வாழ்ந்து வந்தார்கள். ஏராளமானோர் பொருள் உதவியும் நிதி உதவியும் கொடுத்து உதவினர். அதற்கான கட்டிடங்கள் கட்டப்பட்டு 23/5/1867 அன்று சத்திய தர்மசாலை துவக்கப்பட்டது. முதல் நாளன்று 3000க்கும் மேற்பட்டோர் உணவருந்தினர். சத்திய தர்மசாலை அனைவருக்கும் பொதுவானதாகவும் ஜாதி மத வேறுபாடின்றி அனைவரும் உணவு அருந்தும் ஒரு பொது கூடமாக இன்று வரை செயல்பட்டு வருகிறது. 23/5/1867 தேதியன்று வள்ளல் பெருமானாரால் ஏற்றப்பட்ட அடுப்பு இன்று வரை, அதாவது 150 ஆண்டுகளுக்கு மேலாக அணையா அடுப்பாக எரிந்து கொண்டு ஏராளமான மக்களின் பசியை போக்கிக் கொண்டிருக்கிறது. சமையலுக்கு தேவையான அரிசி, பருப்பு மற்றும் காய்கறிகள் என அனைத்தையும் பொதுமக்கள் இன்றைய தேதி வரை தானமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானாரை பொறுத்தவரை சத்திய தர்மசாலை தவச்சாலையாகவும் திகழ்ந்தது. சன்மார்க்க சங்கத்தாரின் இறை வழிபாட்டிற்கும் பிற பணிகளுக்கும் தர்மசாலையே இடமாயிற்று. தர்மசாலை சன்மார்க்க சங்கத்தின் அலுவலகமும் ஆயிற்று. கடலூர் மு. அப்பாசாமி செட்டியார், சண்முகம் பிள்ளை, நமசிவாயம் பிள்ளை, கல்பட்டு ஐயா முதலான அன்பர்கள் சாலையில் இருந்து தொண்டாற்றினார்கள். அன்பர்கள் உதவிடும் பொருட்களால் தர்மசாலை தொடர்ந்து நடைபெறுவதாயிற்று. தர்மசாலையில் தாம் பெற்ற பெரும் பேறுகளைப் பற்றி பெருமானார் நிறைய திருமுறை பாடியுள்ளார்கள். வள்ளல் பெருமானார் ஒரு நூலாசிரியர், உரையாசிரியர், போதகாசிரியர், ஞானாசிரியர் மற்றும் பதிப்பாசிரியர். இவ்வாறு பல்வகை ஆசிரியராய் விளங்கியதோடன்றி வியாக்கியான கர்த்தராய், சித்த மருத்துவராய், சீர்திருத்தவாதியாய், அருட்கவிஞராய், இவை அனைத்திற்கும் மேலாக அருட்பெருஞ்சோதியாய் விளங்குகின்றார்.